மன்னிக்கணும், உங்க அனுமதி இல்லாம இங்க வந்துட்டேன். நான் உங்களுக்கு முன்ன பின்ன அறிமுகம் இல்லாதவன். இருந்தாலும் எனக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டீங்களா. நீங்க செய்த பேருதவிக்கு எப்படி நன்றி செலுத்துறது, என்ன பரிசு கொடுக்கறதுன்னே எனக்கு புரியல. அழறீங்களா? ஏமா அழறீங்க? பைரவி, நீயா?
ஆமா, உங்களை பார்க்காமலே போயிடுறதாக முடிவு செய்திருந்தேன்.
ஏன், நான் என்ன தப்பு செய்தேன் பைரவி?
இல்ல, நான் தான் தப்பு செய்துட்டேன். உங்களை யாருன்னு தெரிஞ்சுக்காமலே என் உள்ளத்தை பறி கொடுத்துட்டேன். அன்னைக்கு என் குடிசைக்கு வந்திருந்த ஆனந்த என்ன போல ஏழை, அவரும் என் கூட கஞ்சி குடிப்பாரு, கட்டாந்தரையில படுப்பாரு. ஆனா இப்போ நான் பாக்குற ஆனந்த மிட்டாதார், இந்த ஏழைக்கு எட்டாத உயரத்துல இருக்கிற மாளிகை வாசி.
பைரவி, இந்த மாளிகை என் கூட பிறந்ததில்லை, விரல்ல கிடக்கிற மோதிரம் மாதிரி. தேவையில்லைன்னா கழட்டி எறிஞ்சிடலாம்.
முடியாது. நம்ம ரெண்டு பேருக்கு மத்தியில் பாலம் போட முடியாத பயங்கரமான பள்ளமே இருக்கு. இந்த உலகத்தில் நம்ம பிரிக்கக்கூடிய சக்தி எதுவுமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அந்த சக்தி என் பணத்துக்கு இருக்குன்னு நினைக்கிறியா? இந்த பணம், பங்களா, பகட்டு எதுவுமே எனக்கு வேண்டாம். நம்ம அன்புக்கு தடையா இருக்கிற எல்லாத்தையும் உதறி எறிஞ்சிட்டு நீ சொல்ற அந்த உலகத்தை நோக்கி நடப்போம். வா பைரவி, வா.
ஐயோ, எனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நீங்க கஷ்டப்படுறதா? வேண்டாம். என் வாழ்க்கையின் ஒரே நோக்கம் நீங்க நல்லா இருக்கணுங்கிறது தான். தயவு செய்து என்ன மறந்துடுங்க.
பைரவி, நீ இப்படி சொல்றதுன்னு முன்னமே முடிவு பண்ணியிருந்தா என்ன பைத்தியக்காரனாவே விட்டுருக்கலாமே. பைரவி, நீ எனக்கு செய்தது உதவி இல்லை, கொடுமை.
ஐயோ
பைரவி, நான் உன்னிடத்துல வச்சிருக்கிற அன்பு கடலை போல ஆழமானது, வானத்தை போல உயரமானது, கடவுளை போல நிலையானது, உன்னை போல பரிசுத்தமானது. இனி யார் தடுத்தாலும் சரி, எவர் வெறுத்தாலும் சரி, வானமே இடிஞ்சு என் வாழ்வே முடிஞ்சாலும் சரி, நீதான் என்னுடைய மனைவி, நீதான் என்னுடைய மனைவி.
அத்தா,
பைரவி, பைரவி, உடனே அம்மா கிட்ட சொல்லி நம்ம கல்யாணத்தை.
உங்க அம்மா.
பயப்படாது, என்னுடைய நல்வாழ்வு தான் எங்க அம்மாவனுடைய மகிழ்ச்சி.
அத்தா, இந்த இனிப்பான செய்தியை உடனே எங்க அக்கா கிட்ட சொல்லணும்.
அக்காவா? கூட பிறந்தவளா?
இல்ல, அதை விட உயர்ந்தவ.
எங்க இருக்காங்க?
என் குடிசையில. வாங்க போகலாம். அக்கா, இங்க ஒருத்தர் வந்திருந்தாரு. அவரு ரொம்ப நல்லவர், அழகா பாடுவாரு. கட்டிக்கிட்டா நான் அவரை தான் கட்டிக்குவேன்.
யாருமா நீ? என்ன வேணும்? எங்க வந்த?
வேலை, எனக்கு வேலை வேணும்.
பூபாலா, இந்த பெண்ணுக்கு நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு வேலை கொடுங்க.
சரி, வந்து நில்லு நில்லு. என்ன அது வேலை வேணும்னு கேட்டா நீ பாட்டுக்கு போறிய. எங்கம்மா போற?
ஐயா, இனிமே எனக்கு இங்க வேலை இல்லை. நான் வந்த வேலை முடிஞ்சது.
என்னது?
பூபாலா,
இத வந்துட்டாமா?
டேய், ஆனந்தனும் பைரவியும் காதல் முத்தி கார்ல போக ஆரம்பிச்சுட்டாங்க பாத்தியா?
எஜமா, நான் மட்டுமா பாக்குறேன், நீங்களும் தான் பாக்குறீங்க.
பைத்தியத்தை தெளிய விட்டதுதான் தப்பு.
ஆமா எஜமா. எஜமா, இதை நீங்க பொறுக்க கூடாது.
நான் ஏன்டா பொறுக்கிறேன்?
இந்த விஷயத்தை விட்டு வைக்க கூடாது.
அதுதான்டா தொலைச்சிடுறேன்.
கரெக்ட்.
ரெண்டு பேரையும் தொலைச்சிடுறேன்.
அவங்களுக்கு ஆபத்து. ஆம், இந்த சமயத்திலே அவங்களை காப்பாற்ற வேண்டியது உன் கடமை. யோசிக்காதே, போ, முயற்சி செய். ஐயா, ஐயா,
என்னம்மா?
ஐயா, எனக்கு வேலை வேணும்.
ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வேலை வேண்டாம்னு நீ தானே சொன்ன?
ஆமா சொன்னேன் ஐயா. ஆனா என்னை நம்பி 2 ஜீவன் இருக்கு, எப்படியாவது எனக்கு வேலை கொடுங்க.
பூபாலா, ஏன்பா யார் இந்த பொண்ணு?
அம்மா, சமையல் வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டீங்களே, அதுக்காக.
எந்த ஊருமா?
மதுரை அம்மா.
உன் பேரு?
மருதாயி.
ஓஹோ, சரி சரி, உள்ள அழைச்சிட்டு போப்பா.
அம்மா.
பூபாலா, நம்ம கல்யாணி பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
அம்மா, இது வரைக்கும் எந்த தகவலும் கிடைக்கல. நம்ம கணக்கு பிள்ளைய அனுப்பிச்சிருக்கேன்.
என் மருமக என்ன ஆனாலும் எங்க இருக்காளோ தெரியலையே. அக்கா,
பைரவி, வீடு இருக்கிற அலங்கோலத்தை பார்த்தா கொஞ்ச நாளா யாருமே இங்க இருந்ததாக தெரியலையே.
அக்கா, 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 நீ எங்கக்கா போயிட்ட? நீ இல்லாத வீடு தெய்வம் இல்லாத கோயில் மாதிரி இருக்கு. அக்கா, என் கல்யாணத்தை நீ இருந்து நடத்தி வைக்கிறதா சொன்னி, இப்ப எங்கக்கா போயிட்ட?
பைரவி, கவலைப்படாது. உங்க அக்கா எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிப்போம். வா.
ஆமா, இந்த கோலத்தை இதுக்கு முன்னால நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேனே.
இருக்கு இருக்கு, வேற யாராவது போடும்போது பார்த்திருப்பீங்க.
இப்பதான் புரியுது.
என்ன
எல்லா பொம்பளைங்களும் இப்படிதான் கோலம் போடுவாங்க போல இருக்கு. ஆமா, நீ யார்? நீ
என்ன தெரியல? மருதாயி மருதாயி. ஓ,
கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நவுந்துகிட்டே இருக்கிறியே. நீங்க என்ன செய்யற?
சமையல் செய்யறேன்.
நீயா சமைக்கிற?
நீ சமைச்சு எந்த நாய்
தின்னுதீங்க?
நீங்க தான் சாப்பிடுறீங்களே 10 நாளா.
நீ சமைச்சதான் சாப்பிட்டனா? எங்கடா போற?
மருதாயே?
ஏய்,
ஓ
ஓ ஓ, வெளிய கோலம் போட்டிருக்கிய, உனக்கு யார் சொல்லி கொடுத்தா?
இங்க பாட்டி.
பாட்டியா? உனக்கு கல்யாணிய தெரியுமில்ல?
தெரியுமே, நம்ம பூசாரி மவத்தானே.
ஐயா ஐயா ஐயா, பூசாரி மாவுளா, எனக்கு பிடிக்காத பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு. அப்ப பர்சனாலிட்டியா இருப்பா, நல்லா உன்ன மாதிரி ஜம்முன்னு.
போங்க சும்மா.
ஐயோ, வெக்க வருதியே. உங்க ஊர் தாராபுரம் தானே?
வழி மறைச்சாம்பட்டி.
வழிமச்சாம்பட்டியா? நம்ம செய்தியிலேயே ஒரு ஊர் இருக்கா போல் இருக்கு. என்னடா புதுசா இருக்கு.
என்ன அடுப்புல மிளகாய போட்டேன்.
ஐயா எஸ்மா எஸ்மா, சீக்கிரம் போயிடுங்க. நீங்க வந்ததுல இருந்து எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. சீக்கிரம் போயிடுங்க, சீக்கிரம்.
ஏன் அறுவாளை தூக்குற?
வாழைக்காய் வெட்டா.
மழக்க வெட்டவா? பயங்கர சமையல் போல இருக்கு. அது பூசணிக்கா.
ஓ பாத்தீங்களா பாத்தீங்களா, ஒண்ணு இருக்க ஒண்ணு. சரி, சீக்கிரம் போயிடுங்க, சீக்கிரம் போயிடுங்க எஸ்மா.
பாவம், சமையலே தெரியாது போல இருக்கு.
என்னங்க எஸ்மா, எங்க அம்மா மடியில இருக்கிறப்பவே நான் கத்துக்கிட்டேன்.
உங்க அம்மா மடியில இருக்கும்போதே சொல்லி கொடுத்துட்டாங்களா?
ஆமாங்க.
என்ன கரியா இருக்கு?
எங்க எங்க எஜமா?
எங்கயா? செவுத்துல.
ஓ செவுத்துலையா? அது அது புகை எஜமா, புகை.
புகையா?
ஓ
என்ன கிண்டல் பண்ற?
ஐயோ இல்ல சும்மா நான் கிண்டல் பண்ண தெரியாது, சுண்டல் தான் பண்ண தெரியும்.
சுண்டல் திங்கிறவன் நினைச்ச? சுண்டல் பண்ண தெரியும். சமையல்கட்டுல வந்து வாழைப்பழம்
வாழைப்பழம் சூப் போடுறிய?
என்னடா இது பெரிய சனியனா போச்சு.
யார சனியான?
பாருங்க எஜமா, இந்த அடுப்பு இன்னைக்கு என்ன உயிரை வாங்குது, ஒரே புகை.
புகைய
என்ன கொஞ்ச நேரம் போனா எரியும். ஏன் அடிக்கடி ஒதுங்கி போற?
வேற பார்க்க வேண்டாமா?
ஆமா, உன்னை பார்த்தா எனக்கு வேற ஆள் ஞாபகம் வருது.
வரட்டும் வரட்டும்.
எங்க போற?
எங்க போறேன்னா அடுப்புக்கு கறி எடுக்க.
கறியா எடுத்துக்கிட்டு வா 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 சொல்ற.
அந்த புது சமயக்காரி அவளை கவனிச்சியா?
ஐயா, அது சுத்த கருப்புங்க.
மடையா, கருப்புல தான்டா விஷயம் இருக்கு.
அத சொல்லு.
அவளை கொஞ்சம் கவனி.
கருப்பை கண்டாலும் கவனிக்கணும், சிகப்ப கண்டாலும் கவனிக்கணும். வர வர நமக்கு தான் வேலை அதிகமாகுது.
சொன்னபடி செய்யணும்.
சரி வாங்க, பர்சனாலிட்டி பண்ணுங்க.